அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகப்பெருமான் பாடல். முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை பெருநாள் இன்றைய தினம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த இந்த பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை பெருநாள். கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை பெருநாள். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை பெருநாள். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். சந்தோஷமாய் காவடியை தூக்கி வந்திடுவோம். சந்தோஷமாய் காவடியை தூக்கி வந்திடுவோம். சண்முகனே உன் சன்னதியை நோக்கி வந்திடுவோம். சண்முகனே உன் சன்னதியை நோக்கி வந்திடுவோம். கந்தவடி வேலனே உனக்குகந்த கார்த்திகை பெருநாள். காருண்யானி சேவற்கொடியும் வேலும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். சந்தனத்தால் செய்திடுவோம் அபிஷேகமே. சரவணா உன்னால் தெம்பு பெரும் தேகமே. சந்தனத்தால் உனக்கு செய்வோம் அபிஷேகமே. சரவணா உன்னால் தெம்பு பெரும் தேகமே. செந்தூரா உன்னால் நீங்கிடும் சோகமே. செந்தூரா உன்னால் நீங்கிடும் சோகமே. செங்கல்வராயா உன்னால் கூடும் யோகமே. செங்கல்வராயா உன்னால் கூடும் யோகமே. கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை பெருநாள். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். சுந்தரர்க்கு பாடம் சொன்ன சுப்பிரமணியனே, சூரர்களை சம்ஹாரம் செய்த புண்ணியனே. சுந்தரர்க்கு பாடம் சொன்ன சுப்பிரமணியனே, சூரர்களை சம்ஹாரம் செய்த புண்ணியனே. விந்தை பல புரிந்து வரும் தீட்சண்யனே, விந்தை பல புரிந்து வரும் தீட்சண்யனே, விருந்து படைத்து எமை காக்கும் தாட்சண்யனே, விருந்து படைத்து எமை காக்கும் தாட்சண்யனே. கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை பெருநாள். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை பெருநாள். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். சந்தோஷமாய் காவடியை தூக்கி வந்திடுவோம், சண்முகாவும் சன்னதியை நோக்கி வந்திடுவோம். சந்தோஷமாய் காவடியை தூக்கி வந்திடுவோம், சண்முகாவும் சன்னதியை நோக்கி வந்திடுவோம். கந்தவடி வேலன் உனக்கு உகந்த கார்த்திகை திருநாள். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். காருண்யானி வேலும் சேவற்கொடியும் தாங்கி நிற்கிறாய் மலை மேல். நன்றி, வணக்கம்.